அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம கையில இருக்கு பாத்தீங்கன்னா திப்பிலி. ஆஹ் திப்பிலின்றது பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப குறைவா தான் பயன்படுத்தி இருப்போம். எங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு செலவு தூண் ஒன்று அரைப்பாங்க, அதுலதான் திப்பிலியோட அந்த கண்டம் திப்பிலி, திப்பிலியோட இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. அது வந்து குழந்தை பிறந்த அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கிறதுக்கும் அவங்களுக்கான அந்த செரிமான பிரச்சனை மற்ற எதுவும் இல்லாம இருக்கிறதுக்காக அந்த மாதிரி காரம் இருக்கும், இதுல நல்லா காரம் இருக்கும். ஆனா அந்த மிளகா மாதிரியான விஷயங்கள் கிடையாது. அப்ப இந்த திப்பிலி வேற எங்கேயாவது பயன்படுத்தா பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம இது தினசரி உணவுல பயன்படுத்துக்கான விஷயங்கள். இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலையை பாத்தீங்கன்னா நீங்க ரசம் வைக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு நாலஞ்சு இலைகள் வந்து அம்மியில அரைச்சோ இல்லை வந்து ஒரு வணக்கி நீங்க அரைச்சி அதில் கலந்துக்கலாம். அதோட சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல இதுல காய் காய்க்கும், சின்ன சின்னதா திப்பிலி வந்து காய் வரும். அந்த காயை நீங்க என்ன பண்ணலாம்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா தண்ணியில சும்மா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு இது போட்டு அதை வந்து கொதிக்க வச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த திப்பிலியை பாத்தீங்கன்னா நீங்க வெறும் வாயில வாயில போட்டு கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா தொண்டை சளி இருந்துச்சுன்னா அந்த காரம் பாத்தீங்கன்னா மிளகு மாதிரி காரம் இருக்கும். அப்ப அந்த சளியை வந்து அது சரி பண்ணக்கூடியது. இதே தான் என்ன பண்ணுவாங்கன்னா இதை ஃபுல்லா கட் பண்ணி காய வச்சு கண்டந்தப்பிலின்னு சொல்லி கடையில் விற்பாங்க. நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. இதோட இதோட மொத்தம் இந்த செடி அப்படியே காய வச்சு அப்படியே கடையில விற்பாங்க. இதை வந்து நம்ம செலவு தூள் அரைக்கும் போது, அதாவது நம்ம வீட்டுல குழம்பு தூள் அரைக்கிறோம்ல, அந்த மாதிரி அரைக்கும் போது அதுல போட்டு நீங்க அரைக்க முடியும். அது அதிகமா இல்லாம கொஞ்சமா நீங்க சேர்த்துக்க முடியும். அதே போல இதுல எல்லாமே இதுல பயன்பாடு இல்லாத பொருளே கிடையாது. இந்த இலையில இருந்து தண்டுல இருந்து இந்த காய் வரைக்கும் மொத்தமே நம்ம வாழ்க்கையில பயன்படக்கூடிய விஷயங்கள் தான். இது வீட்டு தோட்டத்துல ஒரு நிழலான பகுதி, ஒரு வாழை மரமோ தென்னை மரமோ தண்ணி தேங்குற பகுதிகளில் இதை நடவு பண்ணா மட்டும் போதும். இதுக்கு ஒரே ஒரு கொடி வச்சீங்கன்னா ஃபுல்லா வெத்தலை மாதிரி படர்ந்துரும். நீங்க பராமரிப்பு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிற தாவரம். இதை இந்த மாதிரி திருவிழாக்கள்ல நம்ம விதை திருவிழாக்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்க வாங்கிட்டு போய் வீட்டு தோட்டம் நடவு பண்ணிக்கலாம். நன்றி.